ஹலோ மக்களே, எல்லாருக்குமே வணக்கம். நான் ஓசிங். இன்னைக்கு என்ன கண்டென்ட்னு காத்தி பார்த்தீங்கன்னா, ஆம்லெட் இருக்குது, வெண்டைக்காய் பொரியல் இருக்குது, முட்டைக்கோசு வித்து பீட்ரூட் இருக்குது, கத்திரிக்காய் தொக்கு இருக்குது, அப்புறம் இன்னொரு ஆம்லெட் இருக்குது. ஸ்பெஷலாக
என்னது?
இன்றைக்கி வந்து நல்ல அரிசி ஒரு பிளேட்டு கொட்டிக்கலாம், ஃபுல்லாத்தையும் கொட்டிக்கலாம். நல்ல அரிசி ஒரு பிளேட். அதுக்கு வந்து அது நமக்கு கருவாட்டு குழம்புனா ரொம்ப பிடிக்கும், அதனால் கருவாட்டு குழம்பே வச்சிருந்தோம். ம் ஊற்றியாச்சு. நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கலாம். சாப்பிட ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா? இல்லை கொஞ்சம் காரமாக இருக்குன்னு சொன்னாங்க ஒய்ஃபு. பார்ப்போம். நல்ல அரிசி எனக்கு பிடிக்காத மக்களே, எனக்கு பிடிச்சது வந்து ரேஷன் அரிசி மட்டும்தான். சாம்பார் இருக்குல்ல, ஏன் அந்த நேற்று வச்சது ஊற்றிட்டியா? சொல்லலான்னு நினச்சேன், மறந்துட்டான். ஃபஸ்ட்டு பைட் எப்படின்னு சொல்கிறேன். ஒய்ஃப் சொன்ன மாதிரி காரம் தான் இருக்குது, மற்றபடி குழம்பு நல்லா இருக்கு. வேற மாதிரி மக்களே, ஒன்றுமே புரியல. ஆம்லேட்டில் தக்காளியா? தக்காளி ஆம்லேட்டில் எல்லாமே தானே போட்டு செய்வாங்க. நல்லா இல்லை? என்னமே என் ஒய்ஃப் பண்ணாதாங்க. ஆம்லேட்டு கொஞ்சம், வெண்டைக்காய் கொஞ்சம், கத்திரிக்காய் கொஞ்சம், பீட்ரூட்டு கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்கா, நல்லா பீட்ரூட்டு கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு கோஸு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அள்ளி ம் சீரியஸாக சொல்கிறேன்.
பீட்ரூட்டு ஒதுக்கி வச்சிடலாம். பீட்ரூட்டு பொடியாக இருந்தால் பரவாயில்ல, கொஞ்சம் பெருசாக நறுக்கிட்டாங்க. பீட்ரூட் வேணாம். நல்லா இருக்கு மக்களே, இது ஒரு ஹெல்த்துவான். நல்லா இருக்கு சீரியஸாக. ம் என்ன கொஞ்சம் ரேஷன் அரிசியாக இருந்தால் கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருந்திருக்கும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிடுச்சு. வேறு எந்த அரிசி கொடுத்தாலும் செட் ஆகாது. நம்ம வந்து ஈட்டிங் சேலஞ்சோ ஃபாஸ்ட் ஈட்டிங்கோ பண்ணல. நார்மலாக ஒரு சராசரி மனுஷன் எப்படி சாப்பிடணும் இதே போல் சாப்பிட்டு தான் பண்ணுறேன். இந்த வீடியோலாம் ரீச் ஆகி நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நிறையா ஃபாஸ்ட்டாக சேலஞ்ச் பண்ணுங்கன்னா கம்மியாக வச்சு வச்சு, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு தான் வயிற்று அதுக்கு ரெடி பண்ண முடியும். ஏன்னா பேசிக்காக என் ஒரு பாடி பில்டர்ன்றதுனால என் வயிறுலாம் ரொம்ப ஃபிட்டாக தான் இருக்கும். நீங்கள் சொன்னீங்கன்னா அதை நான் ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு ரெடியாகி ஃபாஸ்ட் சேலஞ்சிங் பண்ண ஆரம்பிச்சிருவேன். பாடி பில்டர்னோடனே எந்த காம்படிஷன் ஏறி இருக்குன்னு கேட்டுறாதீங்க. இது வரைக்கும் நான் ஒரு காம்படிஷனோட போனதில்லை. கரெக்டாக ஜிம்முக்கு ஒரு அஞ்சாறு மாதம் போயிட்டு உடம்பு நல்லா ஃபிட்டாக ரெடி பண்ணுவான். அந்த காம்படிஷன் ஏறுற டைமில் ஏதாவது ஒன்று ஆகிடும். போன டைம் ஏறுற டைமில் வண்டியிலேருந்து கீழே விழுந்து இந்த கை போன் உடச்சிக்கிச்சு. இந்த முட்டை கட்டிச்சுன்னா உங்களுக்கு தெரியும், இந்த விரல் மோதிர விரல். அதனால என் கனவு காலியாயிடுச்சு. சரி, எதுக்கு வெட்டியா நமக்கு வராத, நமக்கு நேரம் சரியில்லாத போது நமக்கு வராததை ஏன் செய்யணுன்றதுனால நான் என்ன பண்ணேன், வேறு ஏதாவது ட்ரை பண்ணலான்ட்டு இப்போ யூடியூப் வந்திருக்கேன். யூடியூப்பில் உங்களுக்கு சப்போர்ட் நல்லா கொடுக்குறீங்க, மேலும் மேலும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன் மக்களை. உங்களை நம்பி தான் இறங்கியிருக்கான், கை விட்றாதீங்க.
ரசம் வச்சுருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். டைம் இல்லை, ஒன்றும் காலையில் கஷ்டப்பட்டு இருக்காங்க. சரி, அதனால தான் வேணாம் விட்டுட்டான். நல்லா ரசம் வைமான்னு இருப்பான் என் ஒய்ஃபா. ம் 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 குழம்பு நல்லா காரமாக இருக்கும். வாழை இலை வர கிடைக்க மாட்டேங்குது. டெய்லி வீடியோ போட்டிருக்கோம், சாப்பிட்ற வீடியோ போட்டிருக்கோன்றதுனால வாழை இலைக்கு தான் பஞ்சமாக இருக்குது. என்ன பண்ணோம், எங்கள் ஊர் பின்னாடி கொஞ்சம் வாழைத்தோப்பு கொஞ்சம் இருக்குது. போயிட்டு ஒரு நாலஞ்சு இந்த மாதிரி கொழுந்து இலையாக பிரிச்சுட்டு வந்து வச்சுக்கணும், கொஞ்ச நாளைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி. வாழை இலை சாப்பிட்றது தான் மக்கள் பெஸ்ட்டு. காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, சூடு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் டிலே பண்ணி சாப்பிட்ற வேணும். ஒரு வழியாக இதோட லாஸ்ட்டு சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே தயவு செஞ்சு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது எதை பற்றி சாப்பிட்ணுன்ட்டு கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கையை வந்து இப்படி மதன மாரி வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன். பாய் மக்களே.